திண்டுக்கல்லில் மத நல்லிணக்கத்தோடு நடைபெற்ற நபிகள் நாயகம் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 15,000 பேருக்கு முட்டையுடன் கூடிய நெய் பிரியாணி விருந்து. ஏராளமான ஆண்கள், பெண்கள் நீண்ட வரிசையில் நின்று முட்டை பிரியாணியை பெற்றுச் சென்றனர். ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி நபிகள் நாயகத்தின் பிறந்த தினத்தை முன்னிட்டு திண்டுக்கல் ரவுண்ட் ரோடு பகுதியில் உள்ள பள்ளிவாசலில் ஒவ்வொரு ஆண்டும் கந்தூரி விழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி 6ஆம் ஆண்டான கந்தூரி விழாவானது நடைபெற்றது. இந்த விழாவில் 1600 கிலோ அரிசி, 5 ஆடுகள், 50 கிலோ இஞ்சி, 60 கிலோ பூண்டு, 100 கிலோ சின்ன வெங்காயம், 60 கிலோ பெரிய வெங்காயம், 120 கிலோ தக்காளி, 600 கிலோ கத்தரிக்காய் கொண்டு 26 அடுப்புகள் மூட்டி நெய் பிரியாணி தயாரிக்கப்பட்டு ரவுண்ட் ரோடு புதூர், அனுமந்த நகர், பாலகிருஷ்ணாபுரம், நாகல் நகர், பேகம்பூர், மாசிலாமணிபுரம், அபிராமி நகர் உள்ளிட்ட நகரின் பல்வேறு பகுதிகளில் இருந்து அனைத்து தரப்பு பொதுமக்களுக்கும் டோக்கன்கள் வழங்கப்பட்டு சுமார் 15,000 பேருக்கு முட்டையுடன் கூடிய நெய் பிரியாணி மற்றும் தால்சா வழங்கப்பட்டது. மத நல்லிணக்கத்தோடு நடைபெற்ற இந்த கந்தூரி விழாவில் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் என அனைத்து சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் நீண்ட வரிசையில் நின்று ஆண்களும் பெண்களும் முட்டை நெய் பிரியாணியை பெற்றுச் சென்றனர்.